குழந்தைங்களா, பாட்டி ஒரு வைத்தியம் சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப குழந்தைங்களுக்கு மாந்தப்பட்டு பேதி ஆச்சுன்னா பயப்படாதீங்க. நான் ஒரு வைத்தியம் சொல்கிறேன், அதை படி செஞ்சிங்கன்னா வயிற்றை சுத்தம் பண்ணிட்டு நின்றுடும். நின்றுடும். சொல்லுவா வைத்தியத்தை ஓமம், சாதம் வடிக்கிற அரிசி ரெண்டையும் பொன்னாட்டம் வறுத்து பனங்கற்கண்டோ இல்லை ஜீனியோ போட்டு கொஞ்சம் உப்பு கல் ஒன்று போடுங்க. நல்லா கொதிக்க வச்சு டானிக் மாதிரி ஆகிடும். வடிகட்டி ரெண்டு பாலாடை ஊற்றுங்க ரெண்டு வாட்டி. வயிற்று அலசி விட்டு மாந்தமெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் ஒரு பூண்டு பல்ல கொஞ்சம் காய்ச்சி கொஞ்சம் இளம் சூடாக உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ங்க. அந்த மாந்தமெல்லாம் சரியாயிடும். ஆனால் அதை கொடுத்த உடனே கொஞ்சம் வயிற்றை கலக்கி சுத்தம் பண்ணிவிட்டு விட்டுடும். நான் என் கொள்ளு பேரனு கூட அப்படி தான் கொடுத்தேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், பயப்படாதீங்க. டாக்டர் வீட்டுக்கு போகிறது இப்போ பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து கை வைத்தியம் ரொம்ப நல்லது. அதனால் நான் சொல்கிறபடி செய்யுங்க. கொஞ்சம் கை வைத்தியமாக பண்ணினீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்து நல்லாயிருக்கும். அதன்படி செய்யுங்க. நான் நிறையா வைத்தியங்கள் சொல்லிட்டு போடுறேன், அதன்படி செய்யுங்க. தாய்ப்பால் சாப்பிட்ற குழந்தைக்கு பால் கொடுக்காதீங்க. மாம்பழம் பலாப்பழம்லாம் சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு பால் கொடுக்காதீங்க. நீங்களும் சாப்பிடாம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதை கைவசம் பண்ணி ஒரே நாளில் அன்னாடம் செய்து தான் குழந்தைங்களுக்கு கொடுப்பாட்டணும். ரெண்டு பாலாடை ஊற்றிடுங்க, அலசி விட்டு நின்றுடும். அது நல்லா ஆயிடுச்சு, எனக்கு ரிப்ளை பண்ணுங்க.